அருண் நம்ம முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டால் பிரச்சனை ஓரளவுக்கு முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஒருவேளை அருண் முத்துக்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா ஒருவேளை முத்துவோட மனசு மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அவர் மன்னிப்பு கேட்கணும்? ஆரம்பத்திலிருந்து எல்லா தவறும் பண்ணது அவர் தான். ஏன்னா ஆரம்பத்தில் அந்த தாத்தா பாட்டியோட கடையை காலி பண்ணதுலேருந்து அருண் நிறையா தில்லாலங்கடி வேலையை பார்த்துருக்காரு. ஸோ அதனால அருண் தான் இப்போதைக்கு நம்ம முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி இப்போ கடைசியாக கூட முத்துவோட லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்றதுக்காக சில திருட்டுத்தனமான வேலைகள் அருண்குமார் பார்த்தாரு. அதுவும் அவரோட பதவிக்கும் அழகில்லாத ஒரு வேலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இத்தனை தவறு முழுக்க முழுக்க அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவர் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். அவர் கேட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் நம்ம முத்து அண்ட் செல்வம் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ செல்வம் வந்து எல்லாத்தையும் கிண்டலாக தான் பேசுகிறாரு, கிண்டலாக தான் சொல்கிறாரு. இங்கே பார், நான் சொல்கிற மாதிரி செய், எப்படி இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு நீ தான் ஒரு தகப்பன் மாதிரி, அவங்க அப்பா போனதுக்கப்புறம் அந்த பொறுப்பு உன்கிட்ட தான் இருக்குது, அதனால நான் சொல்கிற மாதிரி செய், கல்யாணத்துக்கு நீ கடைசி வரைக்கும் சம்மதிக்காத, ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேரே ஓடி போயிடுவாங்க, அதுக்கப்புறம் உனக்கு கல்யாண செலவெல்லாம் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுற மாதிரி தான் சொல்கிறாரு. அது முத்துவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நானே அவங்க ரெண்டு பேருக்கும் எக்காரணத்தை கொண்டு கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஓடி போவாங்க அப்படின்ற மாதிரி வர சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்தை அடிக்கிறதுக்காகலாம் போகிறாரு. அப்போ செல்வம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருப்பா, இப்போ உள்ள பிள்ளைங்களாம் அப்படிதான், நீ சம்மதிக்கலை அப்படின்னா அவங்களே வந்து கிளம்பி போயிடுவாங்க, அதனால ஏதாவது பார்த்து பண்ணு அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனாலும் முத்துவுக்கு அவர் மேலே இருக்கிற கோபம் மாறவே மாட்டேங்குது. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க பார்த்த விஷயங்கள் எல்லாமே எப்படின்னா அருண் கெட்டவர் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துருக்காரு. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் தான் நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் அருண். ஸோ அதனால தான் முத்துவுக்கு இப்போ வரைக்கும் அருண்குமார் மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் வரவே மாட்டேங்குது. அண்ட் இதுக்கப்புறம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட தெரியாது, இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். அந்த மாதிரி தான் அருண்குமார் பண்ணுற வேலைகள்லாம் இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது முத்து வந்து தெளிவாக சொல்கிறாரு செல்வத்துக்கிட்ட, இங்கே பாரு செல்வம், நீ என்ன சொன்னாலும் சொல்லு, நான் செய்கிறேன். ஆனால் இந்த ஒரு விஷயத்துலையும் யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா சீதா பாவண்டா, அவளோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும், அவள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறா, எங்கள் அத்தை கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரத்துக்கு அவங்கள படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காங்க, அதை ஒருத்தன் நாசம் பண்ணுறதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவரும் ரொம்ப கோவமாக தான் பேசுகிறாரு. செல்வம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுப்பா, எல்லாம் சரிதான், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களே, நம்ம இதில் போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பாதிப்பு வரும், நமக்கு பிரச்சனை வரும், அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போனாலும் அவங்க பக்கம் தான் எதுனாலும் நிற்கும். ஸோ நமக்கு வந்து இங்கே யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அதனால எந்த விஷயம் பண்ணாலும் பார்த்து பண்ணு முத்து அப்படின்ற மாதிரி தான் அவரோட ஃப்ரெண்டும் சொல்கிறாரு. அவருக்கும் அது சரின்னு படுது. ஆனால் முத்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, என்ன சூழ்நிலை வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சீதாவை வச்சு தாங்குற மாதிரி ஒரு நல்ல பையனை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. ஸோ அவரோட ஆசை அதுவாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலே இது ஒரு நல்ல ஆசை தான். ஆனால் இருந்தாலும் இங்கே என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவுக்கு அருண்குமார் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை முடிய வந்தால் மேபி ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக கூடிக்கிட்டே தான் போகணும்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா முத்து சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அங்கேருந்து கிளம்பும்போது மறுபடியும் அருண்குமார் தான். ஸோ எங்கே சுற்றியும் பார்த்தீங்கன்னா இவங்க பிரச்சனை முடியவே முடியாது போல இருக்குது. அப்போது ஒரு ரோட்டில், அது ஒன் வே ரோடு, அப்போது அவங்க ரெண்டு பேரும் போகும்போது இந்த பக்கம் அருண்குமார் அந்த பக்கம் முத்து நிற்கிறாரு. ரெண்டு பேரும் கார் வந்து ஒருத்தரை ஒருத்தர் பார்த்த மாதிரி நிற்கிது. அப்போது அருண்குமார் சொல்கிறாரு, நான் தானே முதல்ல வந்தேன், ஹார்ன் அடிச்சுட்டு வேற வரேன்ல, நீ வந்து நின்று வரணும்ல, ஸோ பின்னாடி போ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் என்னோட காரை வந்து அப்படிலாம் எடுக்க முடியாது, ஏன்னா இங்கிட்டு வந்து ரோடு கிடையாது, ஸோ அதனால நீங்கள் தான் பின்னாடி போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது முத்து சொல்கிறாரு, நான் ஒரு இன்ச்சு இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, பதிலுக்கு அருண்குமார் நானும் தான் ஒரு இன்ச்சு இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்தையே ஒரு டிராஃபிக் ஜாமா மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பின்னாடி வந்தவங்களாம் எப்போ தயவு செஞ்சு வண்டி எடுங்கப்பா, வண்டி எடுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு பெரிய டிராஃபிக்கே ஆயிடுச்சு, எல்லாரும் கூட்டிட்டாங்க. இப்போ வேற வழியே கிடையாது அருண்குமாருக்கு. ஏன்னா முத்து வந்து பிரச்சனையே கிடையாது, முத்து வந்து சாதாரண ஒரு பப்ளிக், அதனால அதை வந்து யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அருண்குமார் போலீஸ், அவரே இப்படி செஞ்சால் நிச்சயமா யாராக இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்களா அதையும் மீறி அவர் என்ன பண்றாருன்னா அதே இடத்துல நிற்கிறாரு. நான் நகரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நிற்கிறாரு. என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. அண்ட் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வழியாக சீதா போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இங்கே ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வேமா, ஏன்னா அவங்க நர்ஸ் தானே படிச்சிருக்காங்க, ஸோ அதனால என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம், ஏதாவது ஒரு ஹெல்ப்னா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி போய் பார்த்தா முத்துவோட காரு, அங்கிட்டு பார்த்தா நம்ம அருண்குமாரோட பைக்கு. ஸோ இதை பார்த்து அவங்களுக்கு ஷாக்கு, என்னடா ரெண்டு பேரும் நீங்கள் திரும்ப திரும்ப மோதிக்கிட்டு இருக்கீங்க, நான் எப்படியாவது இந்த சண்டையை முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து முடிக்கவே மாட்டீங்க போலடா அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு அருண்குமார் பார்த்து கையெடுத்து கும்பிட்டு தயவு செஞ்சு கிளம்புப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அருண்குமார் வந்து சீதாவை பார்த்ததுக்கப்புறம் சரி இதுக்கப்புறம் இங்கே இருக்க வேணாம், சீதாவுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கேருந்து கிளம்புறாரு. அதே மாதிரி முத்து என்ன நினச்சிக்கிட்டார் அப்படின்னா நம்மளோட பவர் தான், நம்ம சொல்லி தான் அவன் செஞ்சிருக்கான், ஸோ நம்ம தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா சீதா நிற்கிறாங்க. சீதா நீ எங்கே இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சீதாவை கூப்பிட்டு பேசுறாரு. என்ன சீதா அந்த பக்கம் எங்கே போய்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போதான் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, சரி சீதா வா காரில் ஏறு நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மாமா நான் ஆட்டோவில் தான் வந்திருக்கேன், இந்த ஆட்டோ வந்து நிற்குது, நான் ஆட்டோலேயே கிளம்பிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு நிறையா பேருக்கு அறிவே வராது, ஸோ அதனால நான் சொல்கிறத கேளு, முதல்ல ஆட்டோவில் ஏறி கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க மாமா நீங்கள் போங்க நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சீதா சொல்கிறாங்க. உடனே முத்து அரட்ட ஆரம்பிச்சிட்டாரு, ஏய் நான் சொல்கிறேன்ல ஆட்டோவில் ஏறு முதல்ல, நீ ஏறினதுக்கப்புறம் தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் ஏறி ஆட்டோ போனதுக்கப்புறம் தான் முத்துவும் போகிறாரு. அப்போ முத்து போகும்போது சும்மா போல அருண்குமாரை வந்துட்டு தான் போகிறாரு. உங்களுக்குலாம் அறிவே வராதுடா, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்கடா அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் முத்துவுக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாவமாக தான் இருக்குது அருண்குமார் பார்க்க. ஏன்னா அவர் ரொம்ப சோகமாக தான் நிற்கிறாரு, நீ திட்டுறா திட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மறுபடியும் அவர் கூட பிரச்சனை பண்ண மறுபடியும் ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா சிக்கலாயிரும் அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பொறுமையாகவே கடந்து போகிறாரு. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தில் நம்ம மீனா அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏமா நீ இப்படி பண்ற, நான் சொல்ற விஷயத்தை கேளு, நான் அவர்கிட்ட பல முறை பேசி பார்த்துட்டேன், ஆனா அவர் வந்து எதுக்குமே சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல, நீயாவது நான் சொல்றதை கேளுமா, எப்படியாவது சீதாவுக்கு நம்ம அவரே கல்யாணம் முடிச்சிருவோம், அவரே பேசி முடிச்சிருவோம், ஏன்னா சீதாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி தானே சொன்னாங்க, அந்த பையன் நல்ல பையனாக தான் தெரியுது, ஸோ உங்க ரெண்டு பேத்துக்குள்ள இடையில தான் பகை இருக்குது, அதாவது முத்து அண்ட் அருண்குமார் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பகை இருக்குது, அதனால சீதாவோட வாழ்க்கையை நம்ம வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஸோ அதே விஷயத்தை தான் இங்கேயும் சொல்றாங்க. ஸோ இங்க பாருங்கம்மா, நம்மளோட சண்டை இது வந்து முத்து அருண்குமார் அவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை இல்லை, தேவையில்லாத விஷயத்தை வந்து நம்ம நுழைக்க வேண்டாம். சீதா வந்து அவரை விரும்புகிறார் அப்படின்னா அவரை கல்யாணம் பண்ணிக்கிறட்டும், இதுல பெருசா எந்த பிரச்சனையும் கிடையாது. நானும் முத்துக்கிட்ட பேசி பார்த்தேன், அவர் வந்து சரிப்பட்டு வர்ற மாதிரியே தெரியல, அதனால நம்ம தாமா ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், ஏன்னா சீதாவும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மாவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. நானும் சமீப காலமாக நான் சீதாவை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அவள் ரொம்ப பாவமாக தான் இருக்கான், பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது, அவள் பாட்டுக்கு வர்றா போறாளே தவிர்த்து வேற யார்கிட்ட எந்த ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் வருத்தப்படுறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அதனால தாம்மா நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நான் சொல்கிற விஷயத்தை கேளுங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரெண்டு பேருக்கு ஒரு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க அம்மா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா, பட் எப்படி வந்து இது சரிப்பட்டு வரும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. எப்படி சரிப்பட்டு வரும்னா எப்படிம்மா நீங்கள் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, மாப்பிள்ளை தான் விடாப்பிடியாக இருக்காரேம்மா, எப்படி வந்து இது சரிப்பட்டு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுவும் புரியுதுமா எனக்கு, ஆனால் இதில் சீதாவும் சம்மந்தப்பட்டிருக்காருல, சீதாவோட வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக இருக்குல்ல, நம்ம தான் ஏதாவது பண்ணணுமா அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு ஏதாவது சொல்லணும் செய்யணும் அப்படின்னு தான் ஆசை. இப்போ மீனா இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு நீ வந்திருக்கல, உன்னை அவங்கள ஒரு மனுஷியாவது மதிச்சிருக்காங்களா, ஒரு மாமியார் அந்த ரேஞ்சுக்காவது அவங்க ஏதாவது பேசியிருக்காங்களா, பழகிருக்காங்களா, ஒரு சம்மந்தி அப்படின்ற மாதிரி உங்களை நடத்தியிருக்காங்களா? எந்த ஒரு விஷயமுமே நடத்தலை, எந்த ஒரு விஷயமே செய்யலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் தான் முக்கியம். ஆனால் இவங்க வீட்டுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, ஆனால் இவங்க வீட்டில் உங்களை எப்படி நடத்தியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்களை சக மனுஷியாக மதிச்சிருக்காங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு தேவையானதை அழகாக பண்ணியிருக்காங்கம்மா, அதனால நான் சொல்கிற மாதிரி கேளுங்க, அந்த பையனே நம்ம பேசி முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மீனா அவங்க அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனாலும் அதை அவங்க அம்மா கேட்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்து இதுக்கு சம்மதிக்கணும், முத்து வந்து சம்மதம் சொல்லணும், முத்து என்ன சொல்கிறாரோ அதுதான், மாப்பிள்ளை என்ன சொல்கிறாரோ அதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. மீனாவும் ரொம்ப முறை சொல்லி பார்த்துட்டாங்க, எல்லாம் ஓகே தாம்மா, மாப்பிள்ளை சொன்னால் ஓகே தான், பட் அவர்கிட்ட தான் எதுவுமே பேச்சுக்கு இடமே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மாவுக்கு இப்போ என்ன செய்யறதுனே தெரியல. சரி போனது போகட்டும்பா, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் வந்து பொறுமையாக இருக்கிறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா சீதா இதுக்கப்புறம் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. சீதாவுக்கு புரியுது நம்மளோட லைஃப் வந்து எல்லாருக்குமாகவுமே யோசிக்கிறாங்க, முக்கியமாக வந்து முத்து வந்து எதற்காக சொல்கிறார் அப்படின்னா, எல்லா விஷயத்துலையும் இந்த வீட்டில் கூட தான் இருந்திருக்காரு. எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சிருக்காரு. இந்த குடும்பத்துக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ, எப்போயெல்லாம் இந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வருதோ அப்போ மொத ஆளாக வந்து யார்கிட்டையுமே கேட்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. மொத ஆளாக முத்து வந்து நிற்பார். என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி மொத ஆளாக வந்து நிற்கிறது முத்து தான். அப்போ முத்துவோட விருப்பம் இல்லாமல் இந்த விஷயத்தை பண்ண முடியாது, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா நினைக்கிறது சரிதான். ஆனால் இருந்தாலும் சீதாவுக்கு ஒரு லைஃப் இருக்கு இல்லையா? அவங்க அந்த லைஃப்பை இதுக்கப்புறம் இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க கூட சந்தோஷமா வாழ்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அப்போ முத்து மட்டும் மனசு வச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். முத்து வந்து சரி நீ என்னமோ பண்ணிக்கோப்பா, உன் விருப்பம், உன் கல்யாணம், உன்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டாருனா தான் போதும், இந்த பிரச்சனை கொஞ்சம் முடிவுக்கு வருமே தவிர்த்து அவர் ஒதுங்காத வர இந்த பிரச்சனை முடிவுக்கே வராது. மேலும் இது பிரச்சனையாக தான் ஆகிக்கிட்டே இருக்குமே தவிர்த்து ஸோ இதனால ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே நடக்காது. அது கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்குமே தவிர்த்து வேறு எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா நான் ஒதுங்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். காரணம் என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. எங்கள் அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடக்கணும், சீதாவோட கல்யாணத்தை, அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கு நான் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. அதனால எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரோ அந்த விஷயத்தை தான் நான் கேட்பேன், அந்த விஷயத்தை தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாமே சரியாக இருந்தாலும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா முத்து எடுக்கிற முடிவும் தவறாக தான் போகுது. அதுவும் இப்பயும் பார்த்தீங்கன்னா முத்து செய்கிற விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்த ஷாட்டில் அப்படியே கட் பண்ணால் நம்ம விஜயாவை காட்டுறாங்க. விஜயா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வழக்கம் போல் டான்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா வழக்கம் போல தான் நம்ம தீபன் அண்ட் ரதி இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ரொமான்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. தீபன் வந்து ரதியவே தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. லைட்டாக ரதி கால் ஸ்லிப் ஆனோடனே டக்குன்னு கையை பிடிச்சி, ஐயோ ரதி உனக்கு என்னாச்சு என்னாச்சு, அஜிஜோ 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 அப்படின்ற மாதிரி பதற. அப்போ விஜயா வர்றாங்க. டே உனக்கு இப்போ என்ன பிரச்சனை, அவள் காலை பார்த்து நீ எதுக்கு ஆடிக்கிட்டு இருக்க, நீ உன்னோட காலை பார்த்து ஆட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்லி விஜயா சத்தம் போடுறாங்க. இல்லை மாஸ்டர், திடீர்னு ஆடிக்கிட்டே இருந்தா ரதி, டக்குன்னு வந்து அவள் கால் வலிக்கிருச்சு அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ தயவு செஞ்சு கிளம்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா டான்ஸ் ஸ்கூலில் முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயாவுக்கும் ஒரு டவுட் இருக்குது, தீபன் ரதி இவங்க ரெண்டு பேர் விஷயத்தில் சரி கிடையாது, எங்கேயோ இடிக்குது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அதே மாதிரி தாங்க இங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சந்தேகம் இருக்குது, பார்வதிக்கும். பார்வதியும் சொல்கிறாங்க, இந்த தீபன் ரதியை பார்த்தாலே சந்தேகமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதே விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க நடந்துக்கிற விஷயங்கள் அப்படி, இவங்க பண்ணுற விஷயங்கள் அப்படி தான் இருக்குது, எல்லாரையும் சந்தேகப்பட வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இவங்க இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அப்போது நம்ம பார்வதி கிட்ட விஜயா வந்து நம்ம ரோஹிணி ஒரு நகை வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அந்த நகையை எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. இங்கே பாரு பார்வதி, இந்த நகை எப்படி இருக்குது, இதை வந்து எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்ல கேட்க அதற்கு பார்வதி இருந்துக்கிட்டு, வேற யாரு, அந்த பார்லர்காரி தான், அவ தான் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்தா, இந்த ஒரு விஷயத்துக்காகவே என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னும் அவகிட்ட முறைச்சிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன சொல்றேன் எனக்கு புரியல. ஆமா, நான் அவகிட்ட முறைச்சிக்கிட்டு அவகிட்ட பேசாம இருந்தேன் அப்படின்னா என்ன சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவ என்ன வேணா வாங்கிட்டு வந்து தருவா, ஸோ அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான், அப்போ நான் இன்னும் முறைச்சிக்கிட்டே இருந்தேன்னா இன்னும் நிறைய திங்ஸ் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கன்றாவியா யோசிக்கிறாங்க. இது கேவலமான யோசனை கிடையாது, ரொம்ப கன்றாவியான ஒரு யோசனை அப்படின்னு சொல்லலாம். அப்போ பார்வதி சத்தம் போடுறாங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கா விஜயா, நீ பண்ற விஷயங்கள் நீயே யோசிச்சு பாரு, இது சரிப்பட்டு வருமா, இது சரியா இருக்குதா அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ விஜயா அதெல்லாம் யோசிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தேவைன்னா ஒரு விஷயம் தேவை, அதுக்காக அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் இப்பயும் அதே விஷயம் தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா என்ன வேணால் செய்வாங்க, ரோஹிணி கிட்ட எப்படி வேணால் நடிப்பாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுக்காக நம்ம ரோஹிணி கிட்ட அடுத்த ஒரு நடிப்பை போடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு ரோஹிணி கிட்ட பேசாம தான் இருக்கணும், ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ கோவம் போயிருச்சு. ஸோ அவங்களே பார்வதி கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நகையை எப்போ வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாலும் அப்பயே எனக்கு அவன் மேலே உள்ள கோவம் போயிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்றாங்க. ஆனாலும் நான் கோவமா இருந்தேனா தான் என்ன சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏதாவது வாங்கிட்டு வருவா, அதனால நானும் கோவமா இருக்கிற மாதிரியே இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் பார்வதி கிட்ட சொல்றாங்க. அண்ட் பார்வதி இதெல்லாம் ஒரு பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ விஜயாக்கான ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நமக்கு வந்து செயின் வாங்கி கொடுத்துட்டா, அது வாங்கி கொடுத்துட்டா, இது வாங்கி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அந்த மாதிரி பெருசாலாம் எதுவும் அலட்டிக்கிறதில்ல. அண்ட் அடுத்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சீதாவை காட்டுறாங்க. சீதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அருணை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஏன்னா காலையிலே ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை, அப்போ இவங்க தான் பேசி சமாளித்து நம்ம அருண்குமார் அனுப்பி வச்சாங்க. தயவு செஞ்சு மறுபடியும் பிரச்சனை வேணாம், ஏற்கனவே பிரச்சனை வந்து பெருசாக போய்கிட்டு இருக்குது, நம்ம கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு தெரியல, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் பிரச்சனை வேணாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி இவங்க தான் அனுப்பிச்சு வச்சாங்க இல்லையா. ஸோ அதனால போய் அருண்குமாரை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஏன்னா அருண்குமாருக்கும் ஈகோ இருக்குது, அதனால அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நிச்சயமாக கோவமாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால அருண்குமாரை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமார் போய் பார்த்து அருண்குமார்கிட்ட பேசுனாங்க. ஏங்க இப்படி பண்றீங்க, தயவு செஞ்சு நான் ஒரு விஷயத்த சொல்றதை கேளுங்க, நம்ம கல்யாணம் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல இவருக்கு பெரிய ஷாக்கு. நடக்காதா, ஏன் அப்படி சொல்ற, நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, ஏன்னா எங்க அக்கா எங்க அம்மா அது பேசுற விஷயத்த வச்சு எனக்கு தெரியுது நம்ம கல்யாணம் நடக்காது, எல்லாமே மாமா சொல்லி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா எங்க மாமாவுக்கு உங்களை தான் சுத்தமாவே பிடிக்கலையே, அதனால எப்படி வந்து இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் பாசிபிளா அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. அப்ப அருண்குமார் கேட்கிறாரு, ஏன் சீதா இப்படி பேசுற, நீ தயவு செஞ்சு இப்படி பேசாத, நம்ம கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், அதுவும் நீ நினைக்கிற மாதிரி விட நல்லபடியா நடக்கும், இப்படிலாம் நீ சொல்லாத, நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி யோசிக்கவே யோசிக்காது, கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க எங்க மாமாவுக்கு தான் உங்களை சுத்தமாவே பிடிக்கலையே, நீங்களும் அவர் கூட முட்டி மோதி தான் நிக்கிறீங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு மல்லு கட்டிக்கிட்டு தான் இருக்கீங்களே தவிர்த்து ரெண்டு பேரும் என்னோட மனசுல என்ன இருக்குது அப்படின்றத நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அவரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சீதா தன்னோட வேதனையை தன்னோட ஆதங்கத்தை வந்து அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க.
அப்போது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் பண்ண தப்பை மட்டும் சொல்லாமல் இவர் பண்ண விஷயத்தை மட்டும் மறைச்சிக்கிட்டு முத்து மேலே பழி இருக்கிற மாதிரியே சொல்றாரு. இல்லை சீதா, நான் எங்கே போனாலும் அவன் தான் பிரச்சனைக்கு வர்றான் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க எங்கே போனாலும் அவர் பிரச்சனைக்கு வர்றாரு, அவரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, அது தப்பு தானே, அப்போ நீங்கள் பண்ணால் மட்டும் அதை வந்து சொல்ல மாட்டீங்க, அவர் பண்ணுற விஷயத்தை மட்டும் சொல்லுவீங்களா, அப்போ நீங்கள் பண்ண தப்பையும் சேர்த்து தானே சொல்லணும் அப்படின்ற மாதிரி இவங்க சத்தம் போட, அதெல்லாம் சரிதான் சீதா, நீ சொல்கிறது எனக்கு புரியுது, நான் இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னா கிடையாது சீதா, எதுக்கு இதை போய் சொல்லிக்கிட்டு உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க நீங்கள் செய்கிறது உங்களுக்கே நியாயமாக தெரியுதா? ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அது ஒரு தப்பு அப்படின்னா அவர் ஒரு விஷயம் பதிலுக்கு தப்பு பண்ணுறாரு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் என்னதான் கோவப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, என்னதான் ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் பாடுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் வருத்தப்பட தான் செய்கிறாங்க அவங்கக்கிட்ட. ஆனாலும் இதுக்கப்புறமாவது அவர் திருந்துவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். இவர் திருந்தலை அப்படின்னா கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ பார்க்கலாம். ஏன்னா இவராவது தான் திருந்தணும். முழுக்க முழுக்க இதில் தப்பு அருண்குமார் மேலே தான் இருக்குது. அப்போ திருந்த வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்குமார் தான் திருந்தணும். அருண்குமார் திருந்தாத பட்சத்தில் எதுவுமே நடக்காது. அருண்குமார் திருந்தினா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா எல்லா தப்புமே அருண்குமார் மேலே தாங்க இருக்குது. ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா தப்புமே அருண்குமார் தான் பண்ணியிருக்காரு. இதில் முத்து பெருசாக என்ன தப்பு அப்படின்னு பண்ணார் அப்படின்னா இவர் கூட போய் வம்பிழுத்தது, அவராக போய் வம்பிழுத்த தப்பு எல்லாமே நம்ம முத்து பண்ணது தான். அதை தாண்டி முத்துவை மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக இவர் பண்ணது, ஆனால் அந்த தாத்தா பாட்டியோட கடையை எடுத்தது, காலி பண்ணது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் பண்ணுறது ஒரு முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம் அப்படின்றத தான் இந்த இடத்துல சொல்லுது. சரிங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? இப்போ வரைக்கும் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ சீதாவோட மனசை முத்துவுக்கு வந்து புரிய வைக்கணும், சீதா இது வரைக்கும் ஆசைப்பட்டு எந்த விஷயமும் கேட்டது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா முத்து கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா முத்து இப்போ யார் சொல்லியும் கேட்குற ஒரு மைண்ட் செட்ல இல்லை. அவர் வந்து தனக்குன்னு ஒரு கோடு, தனக்குன்னு ஒரு கோட்பாடு, தனக்குன்னு ஒரு கொள்கை, அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரோ அதை தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாரு. அதனால யார் சொல்லியும் அவர் கேட்குற நிலைமை இல்லை. ஸோ அப்போ மீனா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சரி இதுக்கு மேலே இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, அப்போ நம்ம போய் பேசுனா கண்டிப்பாக மேபி ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துட்ட கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு விஷயத்துல வந்து ஒருத்தரை தப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, சரியா? அதே அவங்க வந்து இன்னொருத்தவங்க வந்து அவரை இன்னொரு விஷயத்துல நல்லவங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பஞ்சாயத்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது இன்னொருத்தருக்கு வந்து அவங்க நல்லவங்களா இருக்கணும் அப்படிங்கும்போது அது எப்படி இருக்கும்? உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ நமக்கும் ரோஹிணிக்கும் ஆகாது, ஆனா அவங்க ரெண்டு பேத்துக்கு செட் ஆயிரும் இல்லையா? மேபி அவங்க கூட அந்த மாதிரி கப்பலா இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி நம்ம முத்துவுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா முத்து அதை புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. இல்லை மீனா, நீ என்ன வேணா சொல்லு, பட் நான் இந்த விஷயத்துல வந்து ஏத்துக்கவே மாட்டேன். நீ வேற எதை பத்தி வேணாலும் கேளு மீனா, நான் சொல்றேன். நீ எதை பத்தி வேணா கேளு மீனா, நான் செய்றேன். ஆனா இந்த விஷயத்தை நீ வந்து என்கிட்ட வந்து கம்பேர் பண்ணாத. நீ என்னதான் சொன்னாலும் அருண்குமாரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் சம்மதிக்க மாட்டேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் சம்மதிச்சுட்டு ஒதுங்கிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் பாதிக்கப்பட போறது வேற யார் அப்படின்னா சீதா தான். சீதா தான் அதுக்கப்புறம் பாதிக்கப்பட போறா அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம முத்து. ஸோ இப்போ சீதாவை பாதிக்கப்பட போறாரு அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க அவர் ஆசைப்படுறாரு நினைக்கிறாருன்னா சீதா மேல உள்ள அக்கறை தான். அப்போ இப்போ இந்த இடத்துல அருண்குமார் நல்லவர் அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் யார்கிட்ட இருக்குது? அருண்குமார் கிட்ட தான் இருக்குது. நான் அந்த மாதிரிலாம் கிடையாது, நான் அந்த மாதிரிலாம் எந்த தப்பும் பண்ணலை, என்னோட டியூட்டியை நான் செஞ்சேன், நான் ஒரு நேர்மையானவன் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு அருண்குமார் கிட்ட தான் இருக்குது. ஆனால் அருண்குமார் அப்படி செய்ய மாட்டேங்கிறாரு. அருண்குமார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவன் முத்துவை பழி வாங்கணும், முத்துவை வந்து ஒரு எதிரியாகவே அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ முத்துவை பழி வாங்கணும், முத்துவை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுதாங்க இங்கே பிரச்சனை. இவங்க தேவையில்லாத விஷயங்கள் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பண்ணுறதுனால அது வந்து இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாக தான் வருதே தவிர்த்து அதை தாண்டி பிரச்சனை இல்லை, இவங்க வந்து நல்லா இருக்காங்க, நிம்மதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ப்ராப்ளம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்க, என்ன செஞ்சு வர்றாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் சீதா சொன்ன விஷயமா இருக்கட்டும், மீனா சொன்ன விஷயமா இருக்கட்டும், மீனாவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க அருண்குமார் கிட்ட. இங்கே பாருங்க, அவர் வந்து உங்களுக்கு கெட்டவர் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு, அவர் அவ்வளோ கெட்டவர்லாம் கிடையாதுங்க, அவரும் நல்ல மனுஷன் தான், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன், அவர்கிட்டயும் நல்ல குணங்கள் நிறையா இருக்குது, அதனால நான் சொல்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எப்படியாவது நீங்கள் நல்லவன் தான் அப்படின்ற விஷயத்தை அவர்கிட்ட நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மீனா அருண்குமார் கிட்ட சொல்கிறாங்க. அருண்குமாரும் நான் அவர்கிட்ட ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் நல்லவர் தாங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஆரம்பத்துலேருந்து நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவர் வந்து யாருக்காக போராடினாரு, ரோட்டில் இருக்கிற ஒருத்தரோட கடையை நீங்கள் காலி பண்ணீங்க, அதனால அதை வந்து தட்டி கேட்டார், இது தப்புன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசுகிறீங்க, அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பாருங்கள், ஸோ அவர் செய்தது சரியா தப்பான்னு உங்களுக்கே தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க நான் இதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால முத்துக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அருண்குமார் இதுக்கப்புறம் பண்ண போகிற சேட்டைகள் என்ன, ஏன்னா அருண்குமார் இதுக்கப்புறம் அவரோட ஆட்டத்தை ஆரம்பிக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காத விஷயங்கள் அருண்குமார் ரொம்ப காமெடியாக பண்ணுவார். ஏன்னா அருண்குமாரை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படியாவது முத்துக்கிட்ட தான் கெட்டவன் கிடையாது அப்படின்றத நிரூபிக்கணும். ஏன்னா அப்படி தானே அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து கெட்டவங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது வந்து கிடையாது அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் இதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து கிளம்பிறங்கி எப்படியாவது ஒர்க் பண்ண போகிறாரு. ஸோ அதுலலாம் ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும், ஃபன்னாக தான் போகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறம் எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து சமாளிக்க போகிறாரு அருண்குமார். ஏன்னா அருண்குமார் பண்ணுறது கண்டிப்பாக நிறைய இடத்துல வந்து அது தப்பாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அருண்குமார் பண்ணுறது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயமா இருந்தாலும் ஆனாலும் அருண்குமார் பண்ணுற விஷயங்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்களும் இருக்க தான் செய்யுது. ஸோ இதுக்கப்புறம் அதே விஷயத்த நம்ம அருண்குமார் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை தான் வரும். அண்ட் அருண்குமார் சீதா இவங்க ரெண்டு பேரும் சேர்றது ஒரு கேள்விக்குறியிலே போயிடும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி முத்து இந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வர போறாரு, முத்து என்ன செய்ய போறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா முத்து தான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் முத்து தான் வந்து இதில் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டிருக்காரு. ஏன்னா அருண்குமார் பண்ண எல்லா தப்புலையும் முத்து தான் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்றதுனால நம்ம முத்து இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.